பண்ணது தான். ஸோ அது அந்த இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மற்ற ஏஐ டூல்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் அலோவ் பண்ண போகிறதில்ல அப்படின்றாங்க. எப்போ இருந்து? வர ஜனவரி 26 2026 ஜனவரியிலேருந்து இது நடைமுறைக்கு வரப்போகுது. மற்ற ஏஐலாம் உள்ள தடை பண்ணுறோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் உங்கள் ஃபோன்லேயே வந்து சாட் ஜிபிடி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா கூட அதுக்கு நீங்கள் ஒரு ஆக்சஸ் கொடுத்து எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்தால் நீ இந்த மாதிரி பதில் அனுப்புன்னு கூட நம்ம செட் பண்ணலாம். அந்த விஷயத்தை பூராத்தையும் லாக் பண்ண போகிறாங்களாம். லாக் பண்ணிவிட்டு மெட்டாவை மட்டும்தான் இதை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு. அப்படி பண்ணும்போது சேர்த்து என்ன கொடுக்குறாங்கன்னா, இந்த சேட் சம்மரியே எடுக்க முடியும் அப்படின்ற ஆப்ஷனை கொடுக்குறாங்க. அப்போ நாங்கள் என்ன சார் பண்ணுறது? அப்போ இது வந்து சேஃப்டி இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக சேஃப்டி இது இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நீங்கள் இதை பிளாக் பண்ணால் என்ன பண்ணணும்னா, அட்வான்ஸ்டு சேட் செட்டிங்னு ஒன்று இருக்கும். அதுக்குள்ளே போய் சுவிட்ச் ஆஃப் ஏஐன்னு கொடுத்துடணும். கொடுத்துட்டிங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏஐ வந்து ஆட்டோமேட்டிக்காக ரீட் பண்ண முடியாது. சரியா? ஆனால் சம்மரி வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த சம்மரியை வந்து அது உங்கள்கிட்ட அந்த ஒன் டைம் பர்மிஷன் வாங்கிட்டு கூட அது ரெடி பண்ண முடியும். நம்மள்ட்ட பெரிய